சனாதன தர்மத்தை அவமதிப்பதை இந்தியா பொறுத்துக்கொள்ளாது என கூச்சலிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது காலணி வீச மூத்த வழக்கறிஞர் முயன்றுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீதிபதி மீது காலணி வீச முயற்சித்த அந்த வழக்கறிஞர் யார்? அவர் கொந்தளிக்கும் அளவுக்கு நீதிபதி கவாய் என்ன கூறினார்? உச்சநீதிமன்றத்தில் திங்களன்று நடந்த வழக்கு விசாரணையின் போது மூத்த வழக்கறிஞரான ராகேஷ் கிஷோர் தலைமை நீதிபதி கவாய் மீது தனது காலணியை வீசி தாக்க முயற்சித்தார். பின்னர் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கறிஞர் மூன்று மணி நேரம் விசாரணைக்கு பின் விடுவிக்கப்பட்டார். சமீபத்தில் கஜுராஹோவின் ஜவாரி கோயிலில் தலை துண்டிக்கப்பட்ட விஷ்ணு சிலையை சீரமைக்க வேண்டும் என தொடுக்கப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்த நீதிபதி கவாய் கடவுளிடமே சென்று ஏதாவது செய்யுமாறு கேளுங்கள் என தெரிவித்திருந்தார். கவாயின் இந்த கருத்தால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் பல நாள் இரவில் தூங்கவில்லை எனவும் தெரிவித்த ராகேஷ் கிஷோர் கடவுள் விருப்பத்திற்கேற்ப இதை செய்ததாக தெரிவித்திருக்கிறார். டெல்லி மயூர் விகார் பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு வயதான ராகேஷ் கிஷோர் பல வழக்கறிஞர் சங்கங்களில் நீண்டகாலமாக உறுப்பினராக இருந்துள்ளார். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம், ஷாக்தாரா வழக்கறிஞர் சங்கம் மற்றும் டெல்லி பார் கவுன்சிலின் உறுப்பினர் அட்டைகள் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதால் ராகேஷ் கிஷோரின் வழக்கறிஞர் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாக இந்திய பார் கவுன்சில் அறிவித்துள்ளது.